ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பதற்காக உன்னுடைய சூரிய பகவான் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் செல்லமே. என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய புதிரான வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகின்றது என் செல்லமே. உனக்கு பதில் கொடுக்க உன் வீட்டு பூஜை அறையில் நான் அமர்ந்திருக்கின்றேன். என் வாக்கு உன்னுடைய பூஜை அறையில் இருந்து ஒலிக்கின்றது என்று நம்பி நான் சொல்வதை கேள் என் தங்கமே. நித்தமும் கண்ணீர் விட்டு என் முன் நின்று, ஏன் அப்பா எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை, வலிகள் நிறைந்த என் வாழ்க்கை எப்பொழுது மாறும் என்று நீ கேட்டாயல்லவா? தங்கமே, உனக்காகவே நான் உன்னுடன் பேச வந்துள்ளேன். உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாற உள்ளது. விதியாலும் சதியாலும் பலரின் சூழ்ச்சியாலும் நீ இவ்வளவு நாளும் கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்துக் கொண்டிருந்தாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கை மாறப்போவதை நீ இப்பொழுது உணரப்போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய் என் தங்கமே. என் என் பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போகவில்லை என் செல்லமே. உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களையும் நான் இப்பொழுது நிறைவேற்றுவேன். நீ நினைக்கும் அத்தனையும் ஒவ்வொன்றாகவே நடக்கத் தொடங்கும். நீ வாழ்வில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது என் தங்கமே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதில் உனக்கு வெற்றியும் நிச்சயம் உண்டு. புதிய வருமானம், புதிய வேலை, நிரந்தர வருமானம், ஊதிய உயர்வு, நோயற்ற வாழ்வு, மன நிம்மதி, இவை அனைத்தையுமே நான் உனக்காக வழங்கப் போகின்றேன் என் தங்கமே. நான் சொல்வதை கேள். உனக்கான பதில் இதோ. ஒவ்வொரு பிறவிகளிலும் கடந்து ஒரு ஆன்மா ஒரு பிறவியில் வீடு பேறு அடைய வேண்டும். அந்த பிறவி அந்த ஆன்மாவிற்கு கடைசி பிறவியாக இருக்கும். அந்த தருணத்தில் நிறைய சோதனைகள், துன்பங்கள் இவை அனைத்தையும் சந்திக்க கூடும். இவை அனைத்தையும் நான் இப்பொழுது உனக்கு உரைக்க காரணம், நீ என் பிள்ளை. கவலையை விடு என் தங்கமே. உன்னுடைய வலியை வந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும் அளவிற்கு நான் செய்கின்றேன். இருப்பதை வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியாக இரு என் தங்கமே. நீ அனைத்திலும் நிச்சயமாக வெற்றி பெறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்குள் இருக்கும் விரக்தியை நீ தூக்கி எறிந்துவிடு. அதுவே உனக்கு முதல் எதிரி.
ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வந்து உன்னை நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் என் தங்கமே. மகிழ்ச்சி மழையில் நீ நனையப் போகின்றாய். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் முடிந்துவிட்டது என் தங்கமே. பெரும் மகிழ்ச்சியை நீ அடையப் போகின்றாய். நீ நினைத்த உறவுகளுடன் ஒரு புதிய அத்தியாயம் உன் வாழ்வில் நடக்கும். உன்னிடம் எல்லாம் இருக்கும் பொழுது ஆதாயமாய் உன்னுடன் துணை நிற்பவன் நான் அல்ல, வாழ்க்கை முழுவதும் துணை நிற்பவன் தான் நான். உன் மீது தவறே இருந்தாலும் உன்னை யாரிடமும் விட்டு கொடுக்க மாட்டேன் என் தங்கமே. உனக்காகவே அவதரித்து வந்தவன் நான் தங்கமே. என் பிள்ளையே, நிச்சயமாக உன்னை நல்வாழ்வு வாழ வைப்பேன். உன்னை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டேன் என் தங்கமே. நீயும் என்னை விட்டு விலகி செல்லும்படி நடந்து கொள்ள மாட்டேன். உன் நிலை மாறி நான் சந்தோஷமாக இருப்பேன். தங்கமே, நீ கனவா நிஜமா என்று யோசிக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாபெரும் அற்புதம் நடக்கப் போகின்றது என் தங்கமே. மிக பெரிய அதிசயம் நடக்கப் போகின்றது. எப்பொழுதும் இதையேதான் அப்பா சொல்கின்றீர்கள், ஆனால் என் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை என்று சொல்கிறாயா? கவலைப்படாதே என் தங்கமே. நிச்சயம் நீ சந்தோஷப்படும்படியான விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. நான் உன்னை முழுமையாக ஆசீர்வதித்து விட்டேன். என் ஆசையை பெற்ற நீ உன் வாழ்வு சுபிட்சமாக மாற உள்ளது. இனி மாறுவது வாழ்க்கையல்ல தங்கமே. அன்போடு பேசி, அன்போடு பழகி, நேர்மையுடன் நடந்து, உண்மையுடன் வாழ்வது, உண்மையோடு உழைத்து வாழ்வதுதான் வாழ்க்கை. உன் உழைப்பில் இருக்கும் கஷ்டத்தை பார்க்காமல் உன் வேலையை செய்தால் மட்டும் போதும். நிச்சயமாக உனக்கு வெற்றி கிட்டும். சந்தோஷம் தானாக வந்து சேரும். ஆசையை குறைத்துக் கொள்ளேன் தங்கமே. அமைதியை உனதாக்கி விடுவாய். எதிர்பார்ப்பை தொலைத்து விடு என் தங்கமே. சந்தோஷம் உன் விலாசமாகிவிடும். வீண் பேச்சுகளையும் தேவையில்லாத தலையீடுகளையும் குறைத்துக்கொள். உனக்கான தேவைக்கு நிச்சயமாக நீ தேவைப்படுவாய். உன்னுடன் தான் இனி எப்பொழுதும் நான் இருக்கப் போகின்றேன். உன் அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையாக நானே உன் அருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகின்றேன். என்னை ஆனந்தத்தில் முழுக செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் படாமல் நானே பாதுகாப்பேன். இது என் உறுதி தங்கமே.
உன் அப்பா நான் இருக்கும் பொழுது கடுகளவும் நீ கலங்க வேண்டாம் என் தங்கமே. உன்னை எவரிடத்திலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எந்த விதத்திலும் கைவிட மாட்டேன் என் தங்கமே. வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை இன்றோடு நிறுத்திக்கொள். பயம் புத்தியை மழுங்க வைத்துவிடும், எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கிவிடும். எனவே எதற்காகவும் பயம் கொள்ளாதே என் தங்கமே. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ உன் கடமைகளை மட்டும் செய். நிச்சயமாக உன்னுடைய இந்நிலைமை மாறி வாழ்வில் மிக பெரிய வெற்றியை நீ பெறுவாய். நிராகரிப்பை கண்டு நெஞ்சம் உடையாதே என் தங்கமே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் நான் உன்னை மேலே தூக்கி விடுகின்றேன் என்றுதான் அர்த்தம். உன்னை உன்னை வேண்டும் என்றே வம்பு இழுப்பவர்களை அவர்கள் வழியிலேயே விட்டுவிடு. அவர்கள் செய்வதற்கு பதில் பேசுவதையோ அவர்களை விமர்சிப்பதையோ விட்டுவிடு. உன் பாதை எதுவோ அதை மட்டும் நீ தேர்ந்தெடு. அதுவே நன்மைக்கு வழிவகுக்கும் என் தங்கமே. நடப்பது அனைத்துமே இனி உன் வாழ்க்கையில் நன்மையாகவே நடக்கும். என் ஆசீர்வாதம் நிறைந்த என் பிள்ளையான உனக்கு உன் வாழ்வில் மிக பெரிய அற்புதத்தை நடத்தப் போகிறேன் என் தங்கமே. என்றும் உன்னோடு நான் வசித்து வரப்போகின்றேன். என்னை எங்கேயும் தேடி நீ அலைய வேண்டாம். உன்னை நீயே திரும்பிப்பார். நான் உன் ஆத்மாவாக இருந்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். அனைத்து ஜீவராசிக்குள்ளும் நானே உறைந்துள்ளேன். என் சத்திய வார்த்தைகள் இது. கஷ்டமான சூழ்நிலையில் என் நாமத்தை மட்டும் உச்சரித்துப்பார். அடுத்த கணமே உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். இனி எதற்கும் கலங்காதே என் தங்கமே. எனது நாமத்தை தொடர்ச்சியாக நீ உச்சரி. உனக்கு பிரச்சனைகள் எவ்வாறு வரும் சொல். கலங்காதே என் தங்கமே, நான் இருக்கின்றேன். யாம் இருக்க பயமேன்? நல்லதே நடக்கும். ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி. நன்றி. ஓம்.